எல்லோருக்கும் வணக்கம். நம்ம Indoor Plants வைக்கிறப்ப நிறைய பேர் கேட்குற காமனான கொஸ்டின் என்னென்னா, என்ன மாதிரி சாயில் யூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு. இன்டோர் பிளான்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய பாட்டிங் சாயில் வந்து நார்மலாக இருக்கும். ஆனால் அது மட்டும் பத்தாது. நம்ம பாட்டிங் சாயிலோட வந்து இது போல் கொக்கோ சிப்ஸு, பெர்லைட்டு, ஸோ இதை வந்து கண்டிப்பாக ஆட் பண்ணி ஆகணும். ஏன் பண்ணணும் அப்படின்னா, இது பண்ணால் தான் வந்து அந்த காத்தோட்டம் கிடைக்கும். Coco peat வந்து சீக்கிரமாக மக்கி மண்ணாக மாறிடும். ஆனால் இந்த கொக்கோ சிப்ஸ் ஆகட்டும், இந்த பெர்லைட் ஆகட்டும், சீக்கிரமாக மக்காத பொருட்கள். ஆனால் இந்த இது வந்து தண்ணியை ரீட்டைன் பண்ணும். கொக்கோ சிப்ஸ் வந்து தண்ணியை ரீட்டைன் பண்ணும். இந்த பெர்லைட் வந்து கொஞ்சம் சாயிலுக்கு வந்து ஒரு கேப் கொடுக்கும். ஸோ இதனால் இதெல்லாம் ஆட் பண்ணுறப்ப நமக்கு அந்த காற்றோட்டம் நிறைய இருக்கும். ஸோ வந்து நம்ம செடிகள் வந்து ரொம்பவே அருமையாக வரும். Indoor Plants வந்து நீங்கள் சப்போஸ் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா Ganga Organic Farms இது போல் எல்லாமே மிக்ஸ் பண்ண இன்டோர் பாட்டிங் சாயில் அவைலபிளாக இருக்குது. நம்மளோட வெப்சைட்லேயும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுடைய Indoor Plants வந்து செழிப்பாக வளர Ganga Organic Farms மூலியமாக வாழ்த்துக்கள். நன்றி.